ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பாட்காஸ்ட்காக, அதாவது today is a good day Hindi அப்படின்றதுல வந்து podcast learn Hindi through Tamil அப்படின்ற இந்த பாட்காஸ்ட்டுக்காக நாம் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி, அதன் மூலிமா வந்து ஸ்டோரியின் மூலியமாக நாம் ஹிந்தி கற்றுக்கலாம். ஓகேவா? ஒரு ஸ்டோரி சொல்லி அதனுடைய தமிழ் மீனிங் என்ன அப்படின்றதையும் நான் சொல்லும்போது உங்களுக்கு ஸ்டோரிக்கு ஸ்டோரியும் ஆச்சு, ப்ளஸ் தமிழ் மீனிங்கும் தெரிஞ்ச மாதிரி ஆச்சு. ஓகே, இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி தான். அதாவது குத்தே கி பூஞ்ச் அப்படின்னா நாய் வால், நாயோட வாலை நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து இந்த குத்தே கி பூஞ்ச். குத்தே கி பூஞ்ச் அப்படின்னா நாயினுடைய வால், நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து இந்த கதையினுடைய பேஸும் கூட. ஓகே, கிசி தேஷ் மே ஏக் அமீர் ஆத்மி ரெஹ்தா தா. ஒரு நாட்டில் வந்து ஒரு அமீர், ஒரு பணக்காரன் வாழ்ந்து வந்தான். பணக்கார மனிதன் அமீர் ஆத்மி வாழ்ந்து வந்தான். ரெஹ்தா தா. ஏ காவ் மே ஏ கிசான் ரெஹ்தா தான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஏ கிசி தேஸ் மே ஏக் அமீர் ஆத்மி ரெஹ்தா தா. உஸ்கே யஹான் பகுத் நௌகர் சாக்கர் தே. அவனுடைய இடத்துல வந்து பகுத் நௌகர், நிறைய வேலையாட்கள் வந்து இருந்தாங்க. சபி நௌகர் உஸ் அமீர் சே பகுத் டர்த்தே தே और अपना अपना काम दिल लगाकर बड़ी मेहनत से करते थे. சபி நௌகர், எல்லா வேலையாட்களுமே வந்து அந்த பணக்கார அமீர், அமீர்னா பணக்காரன், அவன்கிட்ட வந்து ரொம்ப பயந்து, பகுத் டர்த்தே சே ரொம்ப பயந்து இருந்தாங்க. மற்றும் அப்னா அப்னா காம், தங்களுடைய வேலையை வந்து முழு ஒத்துழைப்போட ரொம்ப வந்து பயந்து இருக்கிறனால அந்த முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு வந்தாங்க. லேக்கின் வஹ ஆத்மி கபி கிசி சே சந்துஷ்ட் நஹி தா. ஆனால் அந்த ஆத்மி, அந்த மனிதன் வந்து கபி கிசி சே யார் மேலேயுமே வந்து ஒரு திருப்தி, யார் மேலேயும் எப்பவுமே வந்து ஒரு முழு திருப்தி, சந்துஷ்ட் அப்படின்னா திருப்தி, திருப்தியே வந்து அடையவில்லை. வஹ் சமஜ்தா தாக்கி சப் நௌகர் படே he சுஸ்த் ஹை, கோயி பி ஜல்தி ஜல்தி காம் நஹி கர்த்தா. அவன் நினச்சான் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வேலையாளுமே வந்து நல்லா வேலை செய்யலை, எல்லாருமே வந்து சுஸ்து ஹை அப்படின்னா எல்லாரும் சோம்பேறியாக இருக்காங்க, யாருமே வந்து ஜல்தி ஜல்தி காம் நல்லா வந்து குயிக்காக வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவன் நினச்சான். மெஹந்தி நௌகர் கி கோச் மே உஸ்னே கை பார் நௌகர் பதலே பி பர் உஸ்கோ திருப்தி நஹி ஹுயி. மெஹந்தி நௌகர், ஒரு கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு வேலையாள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் தேடிக்கிட்டே இருந்து உஸ்னே கை பார் நிறைய டைம் வந்து வேலையாட்களை மாற்றிக்கிட்டே இருந்தான். ஆனாலும் அவன் உஸ்கோ திருப்தி நஹி ஹுயி, அவனுக்கு திருப்தி அப்படின்றதே ஏற்படவே இல்லை.
அவனுக்கு திருப்தி அப்படின்றது அடையலை. ஸோ அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா அமீர் அப்பு சிந்தாமே படா. ஸோ அப்போ வந்து அவன் ரொம்ப கவலை அடையிறான். அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அவனுடைய வேலையாட்கள் எல்லாம் நல்லாவே கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஆனாலும் அவனை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வேலை செய்யலை, சுறுசுறுப்பாக இல்லை அப்படின்னு அவன் நினைக்கிறான். உஸ்கோ கோயி ராஸ்தா திக்காயி நஹி படா. அவனுக்கு எந்த ஒரு வழியும் தெரியலை, இதுக்கான என்ன சொல்யூஷன் அப்படின்றது அவனுக்கு தெரியல. உஸ்னே நிச்சய கர் லியா கி அப் ஈஸ்வர் சே பிரார்த்தனா கருங்கா. ஸோ அவன் வந்து நிச்சய கர் லியா அப்படின்னா அவன் முடிவு பண்ணுறான். என்ன அப்படின்னா ஈஸ்வர் சே பிரார்த்தனா கருங்கா, கடவுளிடம் பிரார்த்திக்கலாம் அப்படின்னு அவன் முடிவு பண்ணுறான். தப்பு படி தேர் தக்கு ஈஸ்வர் கே தியான் மே லகா ரஹா. அவன் ரொம்ப நேரமாக வந்து கடவுளை நினைத்து தியானம், அந்த ஒரு கடவுளை நினைத்து ஒரு ப்ரே பண்ணுறான், பிரார்த்தனை செய்கிறான். ध्यान में वह इस तरह डूब गया कि खाना पीना भी भूल गया. அவன் வந்து கடவுளிடத்துல எந்த அளவுக்கு பிரார்த்தித்தான் அப்படின்னா டூபு கயா அதுலேயே மூழ்கி விட்டான். கானா பீனா பி எந்த அளவுக்கு அப்படின்னா சாப்பிட்றது குடிக்கிறது அதை கூட அவன் பூல் கயா மறந்து விட்டான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த நான் எடுக்கிற இந்த விஷயங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா அது ஒரு சின்ன லைக் மூலியமாக எனக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இதை வந்து நான் மற்ற பிளேலிஸ்ட்லேயும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு கமெண்ட் மூலியமாகவும் எனக்கு தெரியப்படுத்தலாம். அண்ட் then subscribe பண்ணிக்கோங்க. நான் வேறு அடுத்தடுத்து வந்து இதே மாதிரி ஸ்டோரிஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே. ஈஸ்வர்னே உஸ்கி பிரார்த்தனா சுனி. கடவுள் வந்து அவனுடைய பிரார்த்தனா, அவனுடைய அந்த ப்ரேயரை வந்து கேட்டார். உன்ஹோனே சோச்சா கி அச்சா ஹை அப் இஸ்கே சாத் ஏக் அச்சா தமாஷா ஹி கரே. கடவுள் வந்து அவன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கேட்டார். அவனை பொறுத்த வரைக்கும் தான் வந்து இந்த மாதிரி நல்லா வேலை செய்ய மாட்டாங்க, எத்தனை பேரை மாற்றிட்டான் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? ஸோ அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா இஸ்கே சாத் ஏக் அச்சா தமாஷா, ஒரு காமெடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து இவனுக்கு வந்து நம்ம செயல்படுத்தி காட்டணும், அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாம், அதன் மூலியமாக அவன் புரிஞ்சுக்கட்டும் அப்படின்ற மாதிரியாக யோசிக்கிறார். ஃபிர் உன்ஹோனே உஸ் அமீர் ஆத்மி கோ தர்ஷன் தியே और कहा बेटा मैं तुम्हारी प्रार्थना से खुश हूँ. ஸோ அவன் வந்து அந்த பிரார்த்தனையை வந்து அவர் சொல்கிறாரு, ஓகே நான் வந்து உன்னுடைய வேண்டுதலை வந்து ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் முன்னால் தோன்றுறாரு. தர்ஷன் தியே அப்படின்னா அவன் முன்னால் தோன்றுவது. கஹா அப்படின்னா சொல்கிறது. என்ன சொல்கிறாரு அப்படின்னா பேட்டா மகனே, நான் வந்து உன்னுடைய பிரார்த்தனையின் மூலியமாக குஷ் ஹூ சந்தோஷம் அடைந்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன். போலோ தும்கோ கியா சாஹியே, சொல்லு உனக்கு என்ன வேணும். அவருக்கு ஆல்ரெடி கடவுள் தான் இல்லையா, எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் வந்து அவர்கிட்டயே கேட்குறாரு, அவன்கிட்டயே உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி. अमीर ने ईश्वर को नमस्कार किया और कहा, मुझे एक ऐसा नौकर दीजिए जो बहुत फुर्तीला हो और सब काम जल्दी जल्दी पूरा कर सके। அவன் வந்து அமீர் நே ஈஸ்வர் கோ, அந்த அமீர் வந்து கடவுளிடத்துல சொல்கிறான், நமஸ்கரித்து விட்டு, நமஸ்கார் கியா, கடவுளை வணங்கி விட்டு சொல்கிறான் என்னன்னா, எனக்கு ஒரு நல்ல வேலையாள கொடுங்க. எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஐசா நௌக்கர், எப்படிப்பட்ட வேலையாள் வேணும் அப்படின்னா, பகுத் குர்த்திலா ஹோ, ரொம்பவும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், அவனுக்கு சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது, ரொம்ப சுறுசுறுப்பாக, ஜல்தி ஜல்தி பூரா காம், எல்லா விஷயத்தையுமே வந்து எல்லா வேலையும் சீக்கிரம் சீக்கிரமாக அவன் முடிக்கணும், அப்படிப்பட்ட ஒரு வேலையால் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறான். ஈஸ்வர் தத் தத்தாஸ்து, அதாவது கடவுள் வந்து சொல்கிறார், தத்தாஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும் மகனே, நீ வேண்டுது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. கஹ்கர் காயபு ஹோ கயே, அப்படி சொல்லிட்டு அவர் காயபு ஹோ கயே மறைந்து விட்டார். थोड़ी देर के बाद अमीर आदमी के सामने एक मोटा ताजा भूत कहीं से आकर खड़ा हो गया. இப்போ இருந்ததா காமெடியே ஆரம்பிக்குது. அதாவது கொஞ்ச நேரம் கழித்து அந்த அமீர் ஆத்மி முன்னாடி ஒரு மோட்டா தாஜா அப்படின்னா ரொம்ப கொழுத்த ரொம்ப குண்டா அப்படி இருக்கக்கூடிய ஒரு பூதம், பூத் அப்படின்னா பூதம் வந்து தோன்றியது. கடா ஹோ கயா, அவன் முன்னாடி வந்து நின்றது. उसने अमीर आदमी को प्रमाण करके कहा, हुजूर मुझे भगवान ने आपके पास काम करने के लिए भेजा है. கமல் சார் படம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு இதை தேய்ச்சோன்னே பூதம் வரும் இல்லையா, அலாவுதீனா அலாவுதீன் அற்புத விளக்கு, அந்த மாதிரி ஒரு பூதம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பூதம் வந்து அந்த மாதிரி அவன்கிட்ட அந்த பணக்கார மனிதன்ட்ட வந்து நின்று நமஸ்கரித்துட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, ஹுசூர், உங்ககிட்ட வந்து கடவுள் உங்களுடைய வேலையை செய்வதற்காக என்ன பேஜாக அனுப்பியிருக்கிறார். மே ஆப்கே ஆதேஷோं கோ ஜல்தி ஜல்தி பூரா கர் தூங்கா, நான் உங்களுடைய கட்டளைகளை பூரா சீக்கிரம் சீக்கிரமாக நிறைவேற்றிடுவேன், எல்லா வேலைகளையும் செய்வேன் அப்படின்னு சொல்லுது. முஜே ந போஜன் சாஹியே ந வேத்தன் லேக்கின் ஆப்கோ முஜே லகாத்தார் காம் தேத்தே ரஹனா ஹோகா. எனக்கு உங்ககிட்ட இருந்து ந போஜன் சாஹியே சாப்பாடு வேண்டாம், ந வேத்தன் சம்பளம் வேண்டாம், லேக்கின் ஆனால் ஆப்கோ முஜே லகாத்தார் உங்ககிட்ட இருந்து எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் எனக்கு நீங்கள் எப்பொழுதுமே வேலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
மேக்ஸிமம் ஒரு சிலர் வந்து இந்த கதையை கேள்விப்பட்டிருக்கலாம். பட் இந்த ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த ஸ்டோரி வைஸாக ஹிந்தியில் வந்து நம்ம கேட்குறோம். ஓகேவா? அகர் ஆப் காம் நஹி தே சகேங்கே தோ மே ஆப்கோ பக்கடுக்கர் கா ஜாவுங்கா. இப்போ தான் ஆப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் வந்து எனக்கு காம் நஹி தே சகேங்கே, உங்களால் எனக்கு வேலையை கொடுக்க முடியல அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஆப்கோ பக்கடுக்கர் உங்களையே பிடிச்சு கா ஜாவுங்கா சாப்பிட்ருவேன். அமீர் அப்னே நயே நௌகர் கோ காம் தேனே லகா. ஸோ இப்போ வந்து அந்த அமீர் வந்து அப்னே நயே நௌகர் தன்னுடைய புது, நயே அப்படின்னா புது, புது வேலையாளுக்கு வந்து வேலை கொடுக்க ஆரம்பிக்கிறான். நௌகர் ஹர் ஏக் காம் கோ பாத் கி பாத் மே பூரா கர் தேத்தா தா அவர் ஃபிர் காம் மாங்தா தா. வே அந்த வேலையாள், அதாவது அந்த பூதம் வந்து ஏ காம் கோ பாத் கி பாத் ஒவ்வொரு வேலையும் இப்படி, அதாவது எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக அது முடிச்சுட்டு வந்து ஃபிர் காம் மாங்தா தா மறுபடியும் வந்து அடுத்த வேலை கொடுங்க அப்படின்னு கேட்குது. யஹான் தக் கி உஸ் நௌகர் நே அமீர் ஆத்மி கே லியே கई बड़े बड़े महल बनवा दिए और उसका खजाना रुपये पैसों से पूरी तरह भर दिया. ஸோ அதனால் அப்போ இருந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த வேலையாளை வச்சு, அதாவது அந்த பூதத்தை வச்சு அந்த அமீர் ஆத்மி நிறைய படே படே மெஹல், நிறைய நிறைய அரண்மனைகள், மனை மனைகள், அந்த மாதிரி வீடு அந்த மாதிரி நிறைய கட்டுறான், நிறைய வேலைகள் கொடுக்குறான். அப்புறம் அவனுடைய கஜானாவை வந்து நிரப்ப வைக்கிறான், பைசா காசு இதன் மூலியமாக வந்து நிரப்ப வச்சான். இதர் அமீர் ஆத்மி கோ ஹர் தம் யஹி சோச்தே ரஹனா படுத்தா தா கி அபு நௌகர் கோ கோன் சா காம் தூ. அதனால் இப்போ என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னா, எல்லா வேலையும் கொடுத்துட்டே இருக்கு, அது முடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போது அந்த அமீர் ஆத்மி, அந்த பணக்கார மனிதன் வந்து யஹி சோச்தே ரஹனா, இதவே யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து கோன்சா காம் தூ, எந்த வேலையை இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற அந்த சிந்தனையே வந்து அவனுக்கு அதிகமாயிட்டிருக்கு. ஏன்னா வந்து வேலை கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகிடும், நான் உன்னையே பிடிச்சி சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ அதனால் அவன் அதவே சிந்திச்சுட்டு இருக்கான், என்ன வேலை கொடுக்கலாம் அப்படின்னு. अब वह नौकर से तंग आ गया था और अपने लालच पर उसको बहुत दुख होने लगा. ஸோ இப்போ வந்து அந்த வேலையாளை நினச்சி அவனுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு அலுத்து போகுது. அப்புறம் தன்னுடைய அந்த லாலச்சு பர், தன்னுடைய ஆசை, பேராசையால் இப்படி ஆயிடுச்சே, தன்னுடைய ஆசையினால தானே இப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்ற அந்த துக்கமும் அவனுக்கு ஏற்படுது. ஏக் தின் அமீர் ஆத்மி பூத்துக்கோ கோயி காம் நஹி தே சகா. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அமீர் ஆத்மினால அந்த பூதத்துக்கு கோயி காம் எந்த ஒரு வேலையும் கொடுக்க முடியாம போகுது. நஹி தே சகா கொடுக்க முடியாம போகுது.
ஃபிர் வஹ் பூத் மாலிக் கோ he கானே கோ தயார் ஹோ கயா. ஸோ இப்போ என்ன ஆகுது, எந்த வேலையும் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவேன், உன்னை பிடிச்சி சாப்பிட்ருவேன்னு சொல்லுச்சு இல்லையா? ஸோ இப்போ நீ எந்த வேலையும் கொடுக்காதனால உன்னை பிடிச்சி நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு அது தயாராகுது அந்த பூதம். தபு தோ வஹ் உஸ்ஸே டர்கர் பாக்னே லகா அவர் பூத் உஸ்கா பீச்சா கர்னே லகா. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஹமீர் ஆத்மி வந்து உஸ்ஸே டர்கர் அதனிடமிருந்து பயந்து ஓடுறான். ஓடும்போது அந்த பூதம் வந்து பின்னாடியே துரத்திட்டே வருது அவனை சாப்பிட்றதுக்காக. ஏன்னா வேலை அவன் கொடுக்கல இல்லையா, அதனால் அப்படியே பின்னாடி துரத்திக்கிட்டே வருது. பகவான் கா நாம் லேக்கர் வஹ் பாக்தா ரஹா. கடவுளோட பேரை வந்து சொல்லிக்கிட்டே அவன் வந்து பாக்தா ரஹா ஓடிக்கொண்டே இருக்கான். பாக்தே பாக்தே அமீர் கி நசர் ஏ குத்தே பர் படி. ஓடிட்டே இருக்கும்போது அந்த அமீருடைய நசர் கண்ணில் வந்து ஒரு நாய் வந்து தென்படுது. குத்தே கோ தேக்தே he Aamir கோ ஏக் உபாய சூஜ் படா. அந்த நாயை பார்த்ததும் அந்த அமீருடைய மனதில் ஒரு உபாய அப்படின்னா ஒரு சொல்யூஷன் வந்து தோன்றுகிறது. எனக்கு வந்து எங்கள் தாத்தா இந்த கதையை சொல்லியிருக்காரு. நான் சின்ன ப சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி நாய் வாலை நிமித்த முடியல அப்படின்னு சொல்லி பூதம் இருந்தது அப்படின்னு இந்த மாதிரி கதையை சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த கதையாகட்டும் இல்லை வேறு ஏதாவது கதைகளாகட்டும் உங்கள் உங்களுக்கு அம்மா அப்பா இல்லை உங்களுடைய தாத்தா பாட்டி யாராவது இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த சுவாரஸ்யமான விஷயங்களையும் வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அடுத்து கண்டினியூ பண்ணலாம். वह रुक गया और जब भूत पास आया तब उसको आज्ञा दी, जाओ इस कुत्ते की टेढ़ी पूंछ सो सीधे करो. அதாவது இப்போ அவன் வந்து வஹ் ரூக் கயா, அவன் ஸ்டாப் ஆயிடுறான், ஓடிட்டு இருந்தவன் நின்றுறான். நின்றுட்டு பூத் பாஸ் ஆயா, அந்த பூதம் வந்து பக்கத்தில் வந்தோடனே அவன் சொல்கிறான், ஆஞ்ஞாதி உனக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கிறேன், என்ன அப்படின்னா ஜாவோ போ, போய் இந்த நாயுடைய டேடி பூஞ்ச் அப்படின்னா இப்போ தான் அந்த கதையினுடைய தலைப்பு, அதாவது வளைந்திருக்கக்கூடிய அந்த வாலை வந்து நிமிர்த்தி கொடு, வள நாய் வாலை நிமிர்த்தி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா அது வந்து நடக்காத காரியம் இல்லையா? ஸோ இந்த செயலை சொன்னோம் அப்படின்னா நாம் உயிர் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக சொல்கிறான். பூத்னே குத்தே கோ பக்கடா அவர் உஸ்கி பூஞ்ச் சீதி கி லேக்கின் ஜைசே he பூஞ்ச் ஹாத் சே சூட்டி வஹ் ஃபிர் டேடி ஹோ கை. அந்த பூதம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உடனே அந்த நாயை எடுத்து பக்கடா பிடிக்குது. பிடிச்சி அதனுடைய அந்த நாய் வாலை வந்து நிமித்துது. சீதிக்கு நிமித்திட்டு லேக்கின் ஆனால் ஜைசேஹி பூஞ்ச் ஹாத் சே சூட்டி, அந்த நாய் வாலை அதை நிமித்துறதுக்கு வந்து நம்ம இப்படி இழுத்தோம்னா அது நிற்கும், நம்ம கையை விட்டோம்னா என்ன ஆகும், ஃபிர் டேடி ஹோ, மறுபடியும் வந்து அது வளைஞ்சிருது. பூத்னே லாக் கோஷிஷ் கி பர் சப் ஃபிசூல். அந்த பூதம் வந்து நிறையா லட்சக்கணக்கான முயற்சிகளை செய்து ஆனாலும் வந்து அந்த தோல்வி அது வந்து வீண் முயற்சியாகத்தான் இருக்குது. ஏன்னா வந்து நாய்வாலை நிமித்த முடியாது. பலா குத்தே கி பூஞ்ச் கஹி சீதி ஹோ சக்தி ஹே. அதாவது நாய்வாலை நிமித்த முடியாது இல்லையா? சீதி ஹோ சக்தி, எப்படி வந்து நாய்வாலை நிமித்த முடியும்? வஹ் பூத் படா லஜித் ஹுவா. ஸோ அது வந்து ரொம்ப வந்து சங்கடப்படுது. அதனால் அந்த வேலையை செய்ய முடியல இல்லையா? அது நிறையா முயற்சி பண்ணிருச்சு, ஆனால் முடியலை. வஹ் அப்னே மாலிக் சே ஆக்ஞா லேக்கர் அப்னி ஜகஹ் சலா கயா. ஸோ அது தன்னுடைய மாலிக், தன்னுடைய ஓனர், அதாவது அந்த அமீர், அந்த செல்வந்தர் தானே வந்து ஆணை பிறப்பித்து கொண்டிருந்தார். ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஆணையை பெற்றுக்கொண்டு அப்னி ஜகஹ் தன்னுடைய இடத்துக்கே வந்து திரும்பி போயிடுது. फिर उस दिन से अमीर आदमी अपने मेहनती नौकरों के कार्यों से बहुत संतुष्ट होकर रहने लगा. சந்தோஷப்பட்டு தான் ஆகணும். என்ன அப்படின்னா, அதன் பிறகு அந்த அமீர் ஆத்மி தன்னுடைய கடின உழைப்போட வேலை செய்யக்கூடிய அந்த வேலையாட்களினுடைய செயல்களின் மூலியமாக ரொம்ப திருப்தியோட சந்தோஷத்தோட இருந்தான் அப்படின்றதோட இந்த கதை வந்து முடியுது. என்ன கதை? குத்தேக்கி பூஞ்ச் அப்படின்ற இந்த கதை வந்து முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.